ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவாகவே முடிவது சிறப்புக்கு உரியது. வாக்கியம் 19. வேதாந்த விஷய ஞானத்தில் தனக்கு போட்டியாக அவதரித்தவன் என்றும், அத்வைத சித்தாந்தத்தை அசைக்கக்கூடியவன் என்றும், சாஸ்திர ஞானத்தில் தன்னையும் விஞ்சக்கூடியவன் என்றும் யாதவ பிரகாசரை அஞ்சச் செய்த பெருமையுடையவர். வாக்கியம் 20. தன்னை கொல்லச் செய்த சூழ்ச்சியை அறிந்து நடுக்காட்டில் தப்பி வந்து தேவப்பெருமாள் எனும் காஞ்சி வரதர் காஞ்சியில் சேர்க்கப்பட்ட அற்புதத்தை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். வாக்கியம் 21. கரிகிரிமேல் காவலனாய் காஞ்சி வரதர் நிற்கும் கண்ணனுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்த பாக்கியத்தை உடையவர். வாக்கியம் 22. ஆளவந்தாரின் திவ்ய கடாட்சத்திற்கு பாத்திரரான பெருமையை உடையவர். வாக்கியம் 23. திருக்கச்சி நம்பி மூலம் தேவப்பெருமாளால் அருளப்பெற்ற விசிஷ்டாத்வைத்த சித்தாந்த ஸ்தாபனத்திற்கு தேவையான 6 வார்த்தைகளை கேட்ட பாக்கியத்தை உடையவர். வாக்கியம் 24. ஆளவந்தாரின் அனுகிரக விசேஷத்தால் 5 ஆச்சாரியர்களை பெற்ற பாக்கியம் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.